உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் முழுக்க முழுக்க அந்த வீடியோவில் வந்து இம்மார்டல் ரூலரை பற்றி மட்டும்தான் பேச போகிறேன். இப்போ வந்து நேராக விஷயத்துக்கு வந்துடுறேன். நாஸ்ட்ராடமஸ் ஐயாவோட ப்ரிடிக்ஷன்லாம் இருக்கட்டும், சித்தர்கள் ப்ரிடிக்ஷன்லாம் இருக்கட்டும், அதை நான் இடையில அதை ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ வந்து நாங்கள் பிப்ரவரி 8ஆம் தேதி, இன்னொரு எத்தனை நாள் இருக்குது உங்களுக்கே தெரியும், நாளைக்கு தேதி 1, ஆக இன்னொரு 7 நாள் தான் இருக்குது. இப்போ இருக்க முதலமைச்சர் இப்படி தான் பேசுவாரோ ஆக அப்படின்னு. சரி, ஆக இன்னொரு 7 நாள் தான் இருக்குது. இந்த ஆட்சியாளர்களே பயந்துருக்காங்க. ஆக்சுவலாக எங்களை பார்த்து பயந்துருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆட்சியாளர்கள் மட்டும் பயப்படல, எதிர்கட்சி தலைவர்களும் பயந்துருக்காங்க. அதுதான் எனக்கே பிரமிப்பாக இருக்குது, என்னடா இதுன்னு. அப்போ பிப்ரவரி 8ஆம் தேதி என்ன நடக்க போகுது? ஸோ இப்போ பிப்ரவரி 8ஆம் தேதி 12 பேர் கொண்ட குழு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு தமிழ்நாட்டு அரசியலில் முக்கிய திருப்பமாக இருக்கும்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதை வந்து எல்லாரும் நான் வந்து விளையாட்டு காரியமாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னா எனக்கு பதில் சொல்ல முடியாமல் இல்லை. நான் வந்து எனக்கு வேலை முடிஞ்சிச்சு, வேலை முடிஞ்சோன்னே இந்த ஐடி கார்டை கழட்டி இப்படி வச்சுட்டேன். ஏன்னா நான் ஐடி கார்டை கூட போட்டுக்கூடாது, ஏன்னா நான் எங்கே வேலை பார்க்குறேன்றது யாருக்கும் அக்யூரிசியாக தெரியக்கூடாதுன்றனால ஐடி கார்டை கூட கழட்டி வச்சுட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து மக்கள் சேவைக்காக இறங்கி வந்திருக்கோம். இப்போ கட்சி தலைவர் வந்து அவர் மக்கள் சேவைக்காக 2021 இறையாட்சி அமைப்பும் சூளுரை போட்டிருக்காரு மதுரை மண்ணில். அந்த வீடியோ இருக்குது. 2021 அவர் தனது கட்சி ஆஃபீஸில் பத்திரிகையாளர்களை பூரா கூட்டு வந்து சித்தராட்சி இறையாட்சி அமைப்போம், மதச்சார்பற்ற ஆட்சி அமைப்போம், ஜாதி மதம் இல்லாமல் ஒரு நல்லாட்சியை இந்த தமிழக மண்ணில் கொடுக்க வேண்டுமென்றால் அது நாங்கள் செல்லும் தேசிய கட்சி தலைவர் ஒருவரால் மட்டும்தான் சாத்தியம் அப்படின்றத நான் ரொம்ப ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். இதில் வந்து விளையாட்டு காரியம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து நல்லா யோசிங்க. என்னோடய வீடியோ நீங்கள் எவ்வளோ கூட ஷேர் பண்ணுங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா இறையாட்சியின் பக்கம் நான் இருக்கிறேன், அவ்வளோதான். இதில் ஒரு ரூபா பணம் வந்து யாரும் நாங்கள் இது வரைக்கும் எங்களோட பணங்களை போட்டு தான் செலவு பண்ணுறோம். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட பணம் கட்டுறதுக்கு அந்த பணத்தை கடன் வாங்கி தான் கொடுக்க போகிறாங்க, கெட்ட போகிறாங்க. லெட்டர்லாம் கொடுத்தாச்சு, பணம் கட்ட போகிறோம். 75% முடிஞ்சது. திங்கக்கிழமை உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்றேன் மீண்டும். ஏன்னா நாளைக்கு சனிக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வீடியோ போடுறேன் வைப்ரேஷனோட. நான் கிட்டத்தட்ட 2023லேருந்து ரொம்ப தீவிரமாக வீடியோ போட ஆரம்பித்தேன். 24 முடிஞ்சது, 23 முடிஞ்சது, 24 முடிஞ்சது, 25ல் இப்போ இந்த ஒரு மாதமாக 24லேருந்து டிசம்பர், அப்புறம் இங்கே 25 ஜனவரி ஃபுல்லாக வீடியோ போட்டு 31ஆம் தேதி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறேன், கேட்டுக்குங்க. ஸோ இதில் வந்து விளையாட்டு காரியம் எதுவுமே கிடையாது. நான் 2003லேருந்தே இறையாட்சியை நோக்கி நான் பயணிக்கல. 2003 வந்து நான் என்ன பண்ணேன்னா கோயில்களுக்கு செல்வேன். அப்போ இருந்தே எனக்கு இந்த அரசியலில் வந்து ஒரு ஆர்வம் இருந்ததுனால நான் வந்து விளையாட்டுத்தனமாக அரசியல் பேசிக்கிட்டு, ஆனால் ஆட்சியாளர்கள் மேலே நான் அப்பப்போ கோவப்படுவேன். கோவப்பட்டு என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு 2003 நான் சின்ன பையனாக இருப்பேன், 18 வயசு. பார்த்தீங்கன்னா நல்லா கலராக நல்லா கூலிங் கிளாஸ்லாம் போட்டு சைக்கிள் ஓட்டுவேன், அப்புறம் பைக்கு, அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தேன் நான் வந்து. ஸோ என்னுடைய கதையை விட்டுருங்க. ஸோ இப்போ 2003லேருந்தே ஒரு அரசியல் பேசின நான் 2023 தான் ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கேன். 2022 23 தான் ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கேன். ஸோ தேசிய கட்சி தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் 2006லேருந்து ஒரு இது அமைப்பு வச்சுருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன், எல்லா திங்கக்கிழமை அவங்க அனௌன்ஸ் பண்ண பின்னாடி சொல்லிடுறேன். ஸோ இப்போ 2021 வந்து அவங்க தேசிய கட்சி ஒன்று வச்சுருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். அதனுடைய ஹெட் ஆஃபீஸ் மதுரையில் தான் இருக்குது. ஸோ 2021 நான் வீடியோ போட ஆரம்பிச்சது 2022. அவர் வந்து 2021 சொல்லிட்டார், சித்தராட்சி இறையாட்சி அமைப்போம், மதச்சார்பற்ற ஜாதி மத பேதம் இல்லாமல் ஆட்சி அமைப்போம்னு வந்து தனது கட்சி ஆஃபீஸில் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டு வச்சு அன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. ஸோ மீண்டும் 2021, 22, 23, 24, 25 4 வருஷம் கழிச்சு மீண்டும் சென்னையில் போய் முதல்ல அப்புறம் சென்னையில் போய் ப்ரெஸ் மீட்டில் பத்திரிக்கையாளர்கிட்ட மீண்டும் அந்த கட்சி தலைவர் மூலியமாகவே இறைவன் ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் அவங்க கூட இருக்கேன், முக்கியமான ஆள் நான் இருக்கேன். ஏன்னா என்கிட்ட பஞ்சபூத சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இறையாட்சி அமைக்க நான், அப்புறம் தேசிய கட்சி தலைவர், அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒருத்தர், 12 பேருக்குள்ள இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 டாக்டரு, அப்புறம் ஒருங்கிணைப்பாளர், இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 12 பேர் இருக்காங்க, 4 அசிஸ்டன்ட் சேர்த்து மொத்தம். ஸோ இப்போ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யாரும் பணத்தை ஆசை பிடிச்சி இங்கே பதவி ஆசை பிடிச்சி வரலை. இதை நல்லா எல்லோரும் முதல் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இறையாட்சி அமைப்பதன் துவக்கம் வந்து பிப்ரவரி 8 தான். இதுக்கு இடையில என்னென்னா சில சேனலோட வீடியோலாம் பார்த்தேன், நான் அதை மேற்கோள் காட்டி பேச விரும்பலை. சில இதுகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இறையாட்சியின் துவக்கம் நாங்கள் பண்ண போகிறது தான் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிட்டேன், எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு அதிசயத்தை, ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் இதை செய்தால் தான் அவரை மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்போ அரசியல் ரீதியாக இம்மாட்டார் ரூலர் வெளியில் வரமாட்டார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அரசியல் ரீதியாக வரலாட்டாலும் இந்த அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர் உள்ளே இருக்காருன்னா மீதி 11 பேர் அரசியல் சாராத இருக்காங்க. இவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கட்சி தலைவராக இருக்கார். ஸோ இப்போ இந்த 12 பேர் கொண்ட குழு பிப்ரவரி 8ஆம் தேதி அறிவிக்க போகிற அறிவிப்பு வந்து மிக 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 இம்பார்ட்டன்ட் மெசேஜ். தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பமாக இருக்கும். ஏன்னா அதிமுக கூட தன்னுடைய கூட்டத்தை வந்து சுற்றுப்பயணத்தை வந்து ஜனவரி மாதம் 31 இருந்துச்சு. இன்றைக்கி இருந்த சுற்றுப்பயணத்தை அவங்க தள்ளி வச்சுருக்காங்க, பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு? அப்போ இந்த இறையாட்சியின் துவக்கம் வந்து பிப்ரவரி 8ன்றதை நான் ஆணித்தனமாக ஏற்கனவே வீடியோ போட்டேன். இப்போவும் ஸ்ட்ராங்காக அதில் நிற்கிறேன். ஏன் என்ன காரணத்துக்காக நான் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க தேசமாக இருக்கட்டும், பிரிட்டன் அரசாங்கமாக இருக்கட்டும், இஸ்ரேல் தேசமாக இருக்கட்டும், எவ்வளவோ அநியாயங்கள் செய்தார்கள் இந்த உலக மக்களுக்கு. நான் அப்படித்தான் பேசுவேன். ஏன்னா ஓப்பனாக நான் பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். நான் வந்து இறைவன் என்னை பேச சொல்லியிருக்காரு. எனக்குள்ளே யார் இருக்காருன்னா இறைவன் இருக்கார், உங்களுக்குள்ளேயும் இருக்கார். நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அந்த அமெரிக்கா தேசம் ஒரு இப்போ வேணால் அந்த அமெரிக்காவோட அதிபர் நல்லவராக இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர் வரக்கு முக்கிய காரணங்கள் வந்து இந்த வல்லரசு நாடுகள் தான். அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் போன்ற நாடுகள் வந்து அமெரிக்கா தான் குறிப்பாக நான் குற்றம் சாட்டுறேன். இப்போ இஸ்ரேல், ஆனால் அதுக்கு முன்னாடியில் அமெரிக்கா. பார்த்திங்கன்னா இப்படி நாடுகள் வந்து சின்ன சின்ன நாடுகள் மேலே படையெடுத்து அந்த நாட்டு மேலே பழி போட்டு இவங்களால தான் போர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி மிஸ்டேக் அவங்க மேலே போடுவாங்க. பார்த்திங்கன்னா இப்போ ரஷ்யா மேலே தப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து நிறையா மக்களை வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. உலக மக்களுக்கு சில பிரிட்டிஷ் அரசாங்கமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், உலக மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் பெருசாக செஞ்சதில்லை. அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து உலக அரசியல். அது வந்து அமெரிக்கா, பிரிட்டிஷ் போன்ற வல்லரசு நாடுகள் செய்யக்கூடிய அரசியல் வந்து உலக அரசியல். நாங்கள் செய்யக்கூடியது அப்படி இல்லை. உலக அரசியல்லாம் நாங்கள் யாரும் செய்யலை. இங்கே உலக அரசியல் செய்யக்கூடியவங்களையே புரட்டி போட போகிறோம். அதான் சொல்லக்கூடிய இலுமினாட்டிகளை எதிர்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப துணிச்சல் வேணும். நான் வந்து ரொம்ப அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா. இது நான் வந்து பண்ணத்தான் போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் பின்னாடி சில நாடுகள் கண்டிப்பாக வருவாங்க சப்போர்ட்டுக்கு. நாங்கள் அந்த இறையாட்சி தூக்கும் போது எங்கள் பின்னாடி சில நாடுகள் வருவாங்க. அமெரிக்காவும் ஆஃப் ஆகும். ஆல்ரெடி வந்து ஆஃப் ஆகி தான் இருக்குது. அதுதான் வந்து இறைவனோட பவர். ஆல்ரெடி ஆஃப் ஆகி தான் இருக்குது. ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் அமெரிக்காவால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அமெரிக்காவாக நினைக்கிறது ஒன்று நடக்கு, அங்கே நடந்துக்கிட்டு இருக்க ஒன்று இருக்குது. தீ பிடிச்சி ஒரு பக்கம் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அதனால் உலக நாடுகளே ஆட்டம் காண்டுக்கிட்டா இருக்குது. ஏற்கனவே நாங்கள் இறையாட்சியின் துவக்கம் பிப்ரவரி 8ன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கேயுமே நாங்கள் என்னைக்கு தீவிரமாக வீடியோ போட ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் தான் அங்கே அமெரிக்காவிலையுமே ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ தமிழ்நாட்டு விஷயத்துக்கு வரேன். ஸோ இப்போ இந்த 12 பேர் கொண்ட குழு அப்படி இருக்காங்கன்னா, இந்த 12 பேர் கொண்ட குழுவில் இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் போய் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும், ஒரு பெரிய அற்புதம் செய்ய வேண்டும், மக்கள் உலக மக்களெல்லாம் அவரை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. சில பேர் எதிர்பார்க்கணும், அதாவது இம்மாற்றல்னா ஏதோ பெரிய புரட்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த புரட்சி தானே செய்ய போகிறாங்க பிப்ரவரி 8. அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கட்டுமே, கொடுத்த பின்னாடி தெரியுமே உங்களுக்கு. அது இறையாட்சியின் துவக்கமாக பார்க்கப்படுது. அடுத்த மதுரையில் ஒரு மீட்டிங் போடுவோம்ல, அப்போ நாங்கள் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி பெரிய அளவில் நாங்கள் வந்து அடுத்து உங்களுக்கு பெரிய எச்சரிக்கை கொடுப்போம். முதல்ல ஒரு எச்சரிக்கை கொடுப்போம். அது வந்து இறைவன் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை தான். அதுலேருந்து ஒரு 48 நாள் சொல்கிறாங்க அவங்க டைம் வந்து. ஸோ இப்போ அந்த 48 நாள் முடிஞ்ச பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக இறைவன் வந்து சில காரியங்களை அவர் செய்வார். நாங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லையே. நாங்கள் உயிரை கொண்டு வந்து கத்தணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நாங்கள் வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது போட்டி. மற்ற சேனல்கள் வந்து எங்கள் வீடியோ பார்க்குறாங்கன்னா அதில் வந்து ஒரு இது இருக்கணும், ஒரு உண்மைத்தன்மை இருக்குன்றனால நான் மக்களுக்காக உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வரேன். நான் வந்து என்னுடைய சேனலோட வேலையே தான், நான் உண்மையை வெளிக்கொண்டு வரேன். ஸோ இங்கே வந்து இறையாட்சின்றது விளையாட்டு காரியம் அல்ல. அந்த நாங்கள் அறிவிக்கிறது 48 நாளில் என்னென்ன நடக்க போகுதுன்றது நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. முன்னாடியே சில விஷயங்கள் நடந்துருச்சு, அதை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து இனி மேற்கோள் காட்டி பேசுகிறதா அதுக்கு நான் தனி ஒரு வீடியோ போட்டுறேன், பிப்ரவரி 5ஆம் தேதி என்னென்ன நடந்துச்சுன்றது. ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி பயந்து போய் தான் கிடக்கு, எதிர்கட்சிகள் தேதியெல்லாம் தள்ளி வச்சுருக்காங்க, பிப்ரவரி 9ஆம் தேதி சுற்றுப்பயணம் போய்க்கலான்னு. ஸோ இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு நாங்கள் பண்ணி முடித்து 48 நாளில் நிறைய அரசியல் மாற்றம் வரும். நான் அதுக்கப்புறம் நிறையா பேச ஆரம்பிப்பேன் பிப்ரவரி 8க்கு அப்புறம். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்குள்ளே இருக்க அந்த இது வந்து என்னை வந்து பேச வைக்கிறாங்க, சில அறிவிப்புகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது. ஏன்னா நான் இன்றைக்கி நானாக தான் வீடியோ போட்டேன், நேற்று நானாக தான் வீடியோ போட்டேன், யாரும் என்கிட்ட பேசவே கிடையாது. நான் வீடியோ போட்ட பின்னாடி அவங்களாம் ஃபோன் பண்ணி பரவாயில்லைங்க நல்லா பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு அதிசயத்தையோ ஒரு அற்புதத்தையோ செஞ்சு இங்கே யாரும் இம்மாற்றலராக வரப்போகிறதில்ல அந்த 12 பேர்த்தில் ஒருத்தர். ஆனால் அவங்க இறைவன் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நாங்கள் வாசித்தது கொஞ்சம் தான், நீங்கள் அங்கே பார்ப்பீங்க. அவங்க வாசிக்கும் போது இந்த வாசிக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த 12 பேர் கொண்ட குழு அந்த இடத்துல போய் உட்கார்றதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஒரு இறையாட்சி அமைக்கிறதுக்கு ஒரு குழுவை வச்சு நாங்கள் போய் உட்கார்றோம், அந்த இடத்துல ஒரு தமிழன் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூளுரை போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கே ஒரு தில்லு வேணும். அதை செய்கிறது தான் இறையாட்சின்னு துவக்கம் நான் சொல்லிட்டேன். ஸோ அப்போ அந்த இடத்துல நாங்கள் பேசும்போது பத்திரிக்காரங்க 1008 டவுட் கேட்பாங்க. அப்போ அந்த தேசிய கட்சி தலைவர் இங்கிலீஷ், தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் பட்டை கிளப்புவார். அவர் இங்கே கூட இருக்கார். ஸோ இப்போ எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு நான் பயப்பட தேவையில்லை, நான் தமிழ் அழகாக பேச போகிறேன். இன்னொருத்தர் இருக்கார், அவர் தமிழ் அழகாக பேச போகிறார். டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க இங்கிலீஷில் பேச போகிறாங்க. கட்சி தலைவர் 7 லாங்குவேஜ் தெரிஞ்சவர் தான், அடித்து நொறுக்க போகிறாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிற வேண்டாம். பிப்ரவரி 8 என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள், வெயிட் அண்ட் சி, பொறுத்து இருந்து பாருங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் டைம் வேணும். அதனால நான் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு பதில் நம்ம எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்கள். 8ஆம் தேதிக்கு அப்புறம் தான் என்ன நடக்குங்கிறது தெரியும். 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 48 நாள் டைம். 8ஆம் தேதிக்கு அப்புறமே சில மாற்றங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதான் யுக மாற்றம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இறைவன்கிட்ட தியானித்து சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்னா நான் இதை வந்து லேசாக எடுத்துகிட்டு நான் பயணிக்கலை. நான் எதையுமே யோசிக்காமல் டக்குன்னு ஜாயின் பண்ணது உண்மை தான். அந்த 12 பேர் கொண்ட குழு சொன்ன உடனே நான் வந்து சரிங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறேன், உங்கள் கூட பயணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு உடனடியாக அவங்க கொடுத்த அந்த அக்ரிமெண்ட்டில் நானும் ஒரு சைன் பண்ண மாதிரி சைன் பண்ணி உள்ளே போய் இணைஞ்சிக்கிட்டேன்னா அதற்கு காரணம் வந்து நான் வந்து முடிவு எடுத்தது வந்து நான் யோசிக்காமல் முடிவு எடுத்திருந்தாலும் இப்போ யோசித்து பார்த்தா அது வந்து சரியான ஒரு பாதையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில பேர் ஸ்ரீலங்காலேருந்து உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுறியே, நீ வேணா வா மதுரைக்கு வா, நீ உட்காந்து ஸ்ரீலங்காவில் உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணுவேன், உன் பேரெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கும், அப்புறம் பார்த்துக்கோ. நீ வாட்டு உட்காந்து கமெண்ட் பண்ணி உங்களால் ஆட்சி அமைக்க முடியாது, சும்மா கம்மா துண்டு பசங்க போய் போங்க, ஏதாவது வேலை வெட்டிருந்தால் போய் பாருங்கள். நானும் அந்த ஐடி கார்டை காமிச்சிட்டேன், என் வேலையை நான் மாதம் என்ன சம்பளம் வாங்குறேன்னு தெரியுமா, இப்படி எடுத்துக்க ஐடி கார்டை கழட்டி வச்சுட்டு நான் வீடியோ போட்டுருக்கேன். எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் மக்களுக்காக நிற்கிறேன். தேசிய கட்சி தலைவர் மக்களுக்காக நிற்கிறாரு, சாப்பாடு தண்ணி இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 3 நாள் சுற்றுப்பயணம் இப்போ கிளம்பிட்டார்.
அந்த 3ஆம் தேதி தான் சென்னையில் போய் அந்த வேலையை முடிக்க போகிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. நானும் சாப்பாடு தண்ணி இல்லாமல் அலைஞ்சிருக்கேன், அவர் ஒருத்தர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதில் வந்து மக்களுக்காக இருக்கா, இதில் நாங்கள் பணம் வாங்கிட்டு ஏதாவது செய்கிறோமா சொல்லுங்கள்? அக்கௌண்ட்டில் பணமே சுத்தமாக கிடையாது. என் அக்கௌண்ட்டில் வெறும் எடுத்து பார்த்தா ஒரு 100 ரூபா 200 ரூபா அவ்வளோதான் இருக்கும். அந்த அளவுக்கு சில கோயில்களுக்கு போகிறோம், சில இதுக்கெல்லாம் செய்கிறோம்னா அதை வந்து நாங்கள் வந்து என்னை கூப்பிட்டாங்க, நான் போனேன், அவ்வளோதான். சரிங்களா? அதேமாதிரி ஜனவரி 26 மீட்டிங் போட போகிறோம். நாங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். உத்தரகோசம் அங்கே சிவன் கோயிலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொன்னோம். இறையாட்சி அமைக்க போகிறோம். அதே மாதிரி ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிப்ரவரி 8 நாங்கள் சொன்னது அதுக்கப்புறம் தான். உத்தரகோசம் அங்கே நம்ம போகணும் முடிவெடுத்து 3 மாதம் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் பிப்ரவரி 8 மீட்டிங் சொன்னாங்க. இருந்தாலும் உத்தரகோசம் அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லோரும் ஒன்றா பயணிக்க போகிறோம். 2 பாதையாக இருந்தது ஒரே பாதையாயிருச்சு. அதான் மனிதன ஒற்றுமை இயக்கம் அப்படின்னு நாங்கள் போயிட்டு இருந்தோம். அப்புறம் தேசிய கட்சி வருது, இன்னொருத்தர் வராங்க, 12 பேர் கொண்ட குழு வராங்க, எல்லாருக்கும் ஒன்றா பயணிக்கிறோம். இது இப்போ எங்கள் குழு வந்து வலிமை அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஒரு துணிச்சலாக, ஒரு வலிமை அடைந்த ஒரு குழுவாக இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் அதை பார்க்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து <clears throat> நாங்கள் வந்து ரொம்ப தைரியமாக ரொம்ப தில்லாக பயணிச்சுட்ருக்கோம். நீங்கள் கமாண்டில் குறை சொல்கிற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. நான் ஒன்றும் யோசிக்காமல் பயணிக்கிறேன். இதில் வந்து முழுக்க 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 இறைவன் வழி நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த குழுவை வந்து இந்த குழுவில் இருக்கக்கூடிய சித்தா டாக்டர் வந்து அவங்களுக்கு உணர்த்திருக்காரு, அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் உணர்த்திருக்காரு. இறையாட்சி அமைய போது 12 பேர் நீங்கள் உட்காந்ததில் நாங்கள் எங்களுக்கு இறைவன் கனவுலேயே உணர்த்திட்டார், சில இதில் உணர்த்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பேசுவோம், அவங்க எதுக்கு அந்த மாதிரி சொல்லணும்? ஸோ இதில் வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஸோ இப்போ இதனால் வந்து இந்த அமெரிக்கா, இந்த மாதிரி இந்த பிரிட்டிஷு, இந்த இஸ்ரேலு, இதெல்லாம் வந்து நான் அந்த ஒரு போனேன் இல்லையா, ஒரு சித்தர் யார் அவர், நம்ம அவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க சில ரகசியங்கள். அதாவது ஏலியன்ஸை வந்து பார்ப்பாங்க, சூட்சம உலகத்தில் போய் ஏலியன்ஸு இந்த மற்ற உலகங்களில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அவங்க இங்கே உட்காந்து பார்ப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஏலியன்ஸ்லாம் இருக்கிறதெல்லாம் உண்மை தான். ஸோ இப்போ ஏலியன்ஸ் வேற்று கிரகவாசிகள் கூட எங்களுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு உறுதுணையாக வருவாங்க, எல்லாரும் வருவாங்க எங்கள் கூட. நாங்கள் அந்த வருமக்களை ஆசான் பார்க்க போனோம் பார்த்தீங்களா, அவங்களும் கூட நாங்கள் கடைசியில் நாங்கள் வெற்றி அடைகிறோம் அப்படின்னா எங்கள் பாதையில் வெற்றியை நோக்கி பயணிக்கும்போது அவங்களும் வந்து இணைவாங்க, பல பேர் வருவாங்க. எங்களுக்கு இறையாற்றல் இருக்குது. அப்போ இறைவன் துணை இருக்கும்போது நாங்கள் ஏன் பயப்படணும்? நாங்கள் எதுக்கு என்ன அதிசயம் பண்ணணும்? இறைவன் பண்ணுவார், இறைவன் செய்ய போகிறார் அதிசயம். அப்போ நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம், வெற்றி எங்கள் பக்கம் வரப்போகுது, அவ்வளோதான். இதில் நான் வந்து சொல்லிட்டேன் ரொம்ப தெளிவாக. அதனால் வந்து இதில் வந்து ஒரே பாதையாக தான் இது இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பல பேர் முயற்சி எடுக்கணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் பாதையில் பயணிங்க. ஆனால் உட்காந்து நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்து உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நானாக வேலையை முடிச்சுட்டு ஐடி கார்டை கழட்டி வச்சுட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து மக்களுக்காக மட்டும்தான் இந்த யாகூ மெடிடேஷன் ஐயா சொல்லுவார், யாராவது ஒருத்தர் வாங்க, மக்களுக்காக வந்து நில்லுங்க, மக்கள் பாவம், மக்கள் அரசியல்வாதிகளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அரசியல்வாதிகளை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. டெல்லியில் உட்காந்து டோல்கேட்டுக்கு வரி போடுறாங்க, டோல்கேட்டில் நீங்கள் போகும்போது பணம் கட்டணும், ஜிஎஸ்டி வரி கட்டணும், விலைவாசிலாம் கூடிக்கிட்டே இருக்குது. ஜாதி அரசியல், மத அரசியல், மொழி அரசியல், இல்நாட்டிகள் செய்யக்கூடிய சதிச்செயல், அடுத்து ஒன்று வேறு எனக்கு காதுக்கு ஒன்று ஒரு விஷயம் வந்துச்சு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. எனக்கெல்லாம் பயங்கர கோவம். என்னமோ அடுத்து ஏதோ வைரஸ் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களா. அந்த வைரஸ் வந்து இப்போ நீங்கள் என்னமோ போட்டு குடிச்சிங்கல்ல ஒரு மூலிகை கஷாயம், நீலவேம்பு கஷாயம், சித்தம் மெடிசனுக்குலாம் அது கண்ட்ரோல் ஆகாது, நிறையா பேர் சாக போகிறாங்க, அந்த வைரஸ் வரப்போகுதுன்றான். அப்போ அந்த வைரஸை பரப்புறவன் யார்? இலுமினாட்டி. அப்போ அவனை அதுக்கு முன்னாடி முடிக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இறங்கிட்டேன்னா அதில் பின்வாங்கிறதுக்கெலாம் பேச்செல்லாம் கிடையாது. நான் வந்து சும்மா பேசும்போது வேணால் ஃபோனில் சிரிச்சுக்கிட்டு விளையாட்டாக பேசிக்கிட்டு இருப்பேன். இறங்கிட்டேன்னா நான்லாம் பஸ்ஸெல்லாம் அசால்ட்டாக உடச்சே வந்தேன். போலீஸே பார்த்து மிரண்டுருக்கு நான் பஸ் உடச்சதை பார்த்து. பஸ்ஸெல்லாம் வந்து நான் வந்து அசால்ட்டாக உடைக்கிறது மட்டும் இல்லை, நாங்கள் உடைக்கிறதுன்றது வேறு. இறைவன் வந்து இறங்கும் போது வேற்று கிரகவாசிகளே வந்து இப்போ ஒரு இடத்த டிராஃபிக் ஆகணும், ஒரு இடத்துல போக்குவரத்தை நிப்பாட்டணும்னு நினச்சேன்னா நான்லாம் இப்படி நினைக்கும் போதே அங்கே நடக்கும். அந்த அளவுக்கு ஆற்றல் கொண்டவங்க 12 பேர் குழுவில் இருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இறைவன் எங்களோட இருக்கிறாரு. நாங்கள் வந்து மக்களை போய் தூண்டி விடலாம் அவசியம் கிடையாது. நாங்கள் ஒரு அறிக்கையை கொடுத்தாலே போதும், அங்கே பிரச்சனை வரும். ஆனால் நாங்கள் வேண்டாம், அமைதியான பாதையில் பயணிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இறைவன் என்ன நினைக்கிறாருன்னு தெரில. அதனால் அமைதியாக சரண்டரானா நல்லது. ஆட்சியை ஒப்படைச்சா இல்லை நீ புரட்சி தான் பண்ணணும், நீ அடி வாங்கி தான் எங்ககிட்ட ஆட்சியை ஒப்படைக்கணும்னா உன்னை அடிக்கிறதுக்கும் எங்கள் ஆள் ரெடியாக தான் இருக்கார். எங்கள் கடவுள் முருகன், முருகப்பெருமான். முருகப்பெருமான் போரை தொடுத்தா என்ன நடக்குன்றது நீ கேட்டுக்கோ, கேட்டுக்கிட்டு வா. அடி வாங்குறதுக்கு முன்னாடி நீ நல்லா கேட்டுக்கிட்டு வா. நீ எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்துக்கோ. ஏன்னா நான் வந்து யாரை இலுமினாட்டி தான் சொல்கிறேன். ஏன்னா இலுமினாட்டிகள் வந்து நீங்கள் வந்து சொன்னால் கேட்க மாட்டேங்கன்றது மாதிரி தான் சில விடயங்கள் எனக்கு விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இலுமினாட்டி is very டேஞ்சர்ன்றாங்க. சென்னையிலேருந்து என்கிட்ட இப்போ பயணிக்கக்கூடிய அந்த சில பேர் வரமக்களை அந்த அதில் இருக்கக்கூடிய சில பேர் வெரி டேஞ்சர், கொஞ்சம் பார்த்து நீங்கள் நிதானமாக போங்க. நிதானமாலாம் போக போகிறது இல்லைங்க. நாங்கள் எங்களை நோக்கி அவன் வந்தானா அவன் வர வழியிலே அவனுக்கு ஏதாவது ஆயிரும். ஏன்னா நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். எங்களை எதிர்த்த, என்னை எதிர்த்தவங்களும் சரி, எங்கள் 12 பேர் குழுவில் ஒருத்தர் இருக்கார், அவரை எதிர்த்தவங்களும் சரி, நாங்களாம் இறைவனோட துணையோடு போயிட்டுருக்கோம். எதிர்த்தவங்களாம் செத்துருவான், எப்படி சாவானே சொல்ல முடியாது. திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து சாவான், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி சாவான். என்னடா பயங்காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இறையாட்சிக்கு எதிராக யார் பயணிக்க நினைத்தாலும், ஏன்னா நாம் நடக்கிற பாதை இறைவன் பாதை, 12 பேர் நடக்கிற பாதை இறைவன் பாதை. இங்கே நல்லாட்சிக்காக நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றவங்கள மாதிரி நாடக அரசியல் நடத்தலை, தவெக மாதிரி நாடக அரசியல் நடத்தலை, பாஜக மாதிரி நாடக அரசியல் நடத்தலை. நான் வந்து மக்களுக்கு நீங்கள் 15 லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவோம்னு சொன்னாங்க, போட்டாங்களா? அதுக்கு பேர் நாடக அரசியல். அப்போ நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். ஸோ அப்போ அதுக்காக வந்து நான் எல்லா கட்சிகளையும் இதில் குறிப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். 2 கட்சியை சொல்லியிருக்கேன். ஏன்னா இவங்களாம் இறையாட்சிக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, இலுமினாட்டிகளின் பேச்சை கேட்கக்கூடியவங்களை தான் நான் குறிப்பிட்டு வைகிறேன். குறிப்பிட்டு வைகிறேன்னா என்னோட வீடியோ சொல்லணுன்ற ஒரு 1000 பேர் பார்ப்பீங்களா? பார்ப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் கமாண்ட்லாம் கொடுக்கக்கூடாதுன்றனால கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சிட்றேன். ஃபோன் நம்பரும் இப்போலாம் கொடுக்குறதில்ல நான் வந்து. ஸோ எனக்கு ஃபோன் பண்ணாலும் நான் அவங்கள்ட்ட இப்படி தான் பேசுவேன். நம்பரை பிளாக்கில் போடுவேன். முடிஞ்சதை பார்த்துக்கிட்டோம். 8ஆம் தேதி பார்ப்போம், அவ்வளோதான்.
நான் ஏன் கோவப்படுறேன்னா, அமைதியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் பட் பார்த்தோம்னா இங்கே வந்து இறையாட்சி அப்படின்றது எங்களுக்கு வேகமாக அமையணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நானும் காத்திருப்போம், 6 மாதம் கூட பொறுத்திருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் காலத்தை தாழ்த்திக்கிட்டே போகிறதுனால நாங்கள் எடுத்த முயற்சி வந்து சரியான முடிவுன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து கண்டிப்பான முறையில் எங்கேயோ உட்காந்து ஸ்ரீலங்காவில் இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டு நான் ஆட்சி அமைக்கப்படுன்னு சொல்கிறதெல்லாம் காமெடியாக இருக்குது. ஸ்ரீலங்காவில் உட்காந்துட்டு 2 பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் கட்சி தலைவர்லாம் வந்து வைவ வஞ்சாருன்னா போடா போய் வேலையை பாடுறான்ட்டுவார். பொடி பசங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு எங்கேருந்தோ உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு நான் தான் ஐயாறுன்ற கனவுல மிதந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. நான் அந்த கனவுல மிதந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கையாக பயணிக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கூட வாங்க. ஒரு எல்லோரும் ஒரு அறவழியில் நேர்மையாக பயணிக்கலாம். பயணிக்கும் போது எங்கள் கூட நாங்கள் ஏற்கனவே நிறைய பேர் இருக்கோம். நீங்களும் வரணும்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கட்டுப்பட்டு வராந்தா வாங்க. என் கட்சி தலைவர் நம்பர் தரேன், இல்லை என் நம்பர் இல்லை வந்துட்டு இருக்குங்க, என் கூட இணைஞ்சிக்குங்க. கட்சி தலைவர் கூட இணைஞ்சிக்கணும்னா இணைஞ்சிக்குங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் பயணிக்க போகிறோம். இப்போ அரசியல் கட்டமைப்பு வழி தான் ஐயர் வருவாரா, இல்லை தனித்துவமாக வருவார்னா தனித்துவமாக எப்படி வருவார்? அது எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு அமைப்பு தேவை. அதை தான் நான் நேற்று கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏதோ ஒரு அமைப்பு தேவை. ஸோ இப்போ இறையாட்சின்னா எல்லா நாடுகளையும் நாங்கள் ஆள போகிறோம். நீங்கள் சொல்கிறது சில சேனலில் தமிழ்நாட்டை மட்டும் பேசுகிறீங்க, நான் சொல்கிறது உலகம் முழுக்க ஏசியா ஃபுல்லாக நம்ம ஆட்சி தான். அப்புறம் அப்படி இங்கே இந்தியாவில் தலைமை பதவியில் இருந்துக்கிட்டு மற்ற நாடுகளையும் கட்டுப்படுத்துவோம். அமெரிக்காவை கட்டுப்படுத்தினா தான் நாங்கள் நல்ல ஆட்சியே கொடுக்க முடியும். அமெரிக்காவையும் சேர்த்தான் சொல்கிறேன். ஏன்னா அமெரிக்கா என்ன பெரிய டானா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நாங்கள் எதிர்ப்போன்றேன். எனக்கு பயம் இல்லை. இவ்வளோ தைரியமாக பேசக்கூடியவன் தனி ஆள் தான் நான் வந்து. இப்போ என் பின்னாடி இருக்க அத்தனை பேர், அத்தனை 12 பேரும் கலந்தாலும் நான் விட போகிறதில்ல. தெளிவாக புரிஞ்சுக்குங்க, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. யாருங்க கரண்டெல்லாம் போக போகிறதில்ல. அதனால் யாராக இருந்தாலும் அடக்கி வாசிங்க. இறைவனுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் சமந்தான். இந்த மண்ணில் வந்து பல அட்டுழியம் பண்ணியிருக்கு இந்த அமெரிக்கா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்காம நாங்கள் அமைதியாக ஆட்சி அமைக்கணுமா, இல்லை உங்களெல்லாம் பதிலடி கொடுத்து தான் உங்களுக்கு அமைக்கணுமா சொல்லுங்கள். எதற்குனாலும் தயாராக தான் இருக்கும். அதனால் ஆட்சி அமைக்க போகிறது நாங்கள் தான். எங்கள் பின்னாடி வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. அது வந்து இப்போ கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறது வெறும் 12 பேர் தான். அப்புறம் நாளைக்கு 12 கோடியாக மாறும். அதெல்லாம் இறைவன் கையில் இருக்குது. இறைவன் எல்லாத்துக்கும் வழி ஏற்படுத்தியிருப்பார். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.